துறையின் அடக்குமுறையை கட்டவிழ்த்துவிட்ட திமுக அரசாங்கத்தை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய ஒரு பகுதியாக ஏஐசிசிடியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் ரவி தலைமையிலே நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற அனைத்து தோழர்களுக்கும் சிபிஐஎம்எல் கட்சியினுடைய மாநில குழு சார்பாக என்னுடைய தோழமை நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன்யா வரல ரொம்ப நாள்.
தோழர்களே, கொரோனா காலகட்டத்திலே தமிழ்நாடு முழுவதும் இந்தியா முழுவதும் மக்கள் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கே அஞ்சிக் கொண்டிருந்த தருணத்திலே துணிச்சலாக வீதிக்கு வந்து கழிவுகளை அகற்றி ஒரு இராணுவ வீரனை போல பணியாற்றிய அந்த தூய்மை பணி தொழிலாளர்களை, அவர்களுடைய நியாயமான கோரிக்கைகளை இந்த அரசு அலட்சியத்துடன் கையாளுகிறது. தொழிலாளர்கள் ஏற்கனவே எனக்கு முன்பு பேசிய தோழர் சொன்னது போல அவர்கள் மாட மாளிகைகளை அல்லது கூட கோபுரங்களை கேட்கவில்லை. எங்களுடைய உழைப்புக்கு உரிய ஊதியம் வேண்டும், எங்களுக்கு பணி நிரந்தரம் வேண்டும் என்று கேட்டுத்தான் அவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். இந்த போராட்டம் ஒன்னாம் தேதி துவங்குவதற்கு முன்பாக ஜூலை மாதத்திலேயே இந்த கோரிக்கையை வலியுறுத்தி சென்னை மாநகராட்சியிலே இருக்கிற ஐந்தாவது ஆறாவது மண்டலத்தைச் சேர்ந்த தூய்மை பணியாளர்கள் உண்ணாநிலை போராட்டம் நடத்தி வந்தார்கள். நீதிமன்றத்திலே வழக்கு தொடுத்திருந்தார்கள். நீதிமன்றம் பணி நிரந்தரம் என்ற தூய்மை தொழிலாளர்களின் கோரிக்கையை தொழில் தீர்ப்பாயத்திற்கு அனுப்பி வைத்த நிலையிலே தூய்மை பணி தொழிலாளர்கள் தங்களுடைய போராட்டத்தை முடித்துக் கொண்டு பணிக்கு திரும்பினார்கள். ஆனால் ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்று.